om eswara gurudeva.
பஞ்சபாண்டவர்கள்ல அது கதையில சொல்லுகிறது.
கதையில
அது
கொஞ்சம்
பஞ்சபாண்டவருங்கிறது கதை, அந்த தத்துவத்தை எடுத்து நடத்திட்டவங்க படம்.
ஆனா கோயில் அது அதெல்லாம் இருக்குது. இங்க இருக்கிற மாதிரி தாராளத்தில் கோயில்
அது வந்து பஞ்சம்ங்கிறது 5 புலனறிவுங்க. இந்த ஒரே உடலுக்குள்ள ஒரு பாண்டவர் அவருடைய நிலைகள் நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் உணர்வுடைய அறிவுகள், ஒருத்த வீரன் அது இது நயவஞ்சக நிலைகள் நமக்குள்ள இருக்கக்கூடிய குணத்தை இப்படி இது பண்ணி இதுல சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் எப்படி கட்டணும், இதுல சூதுல எப்படி இந்த உடலுக்குள்ள வந்து நோய்கள் வந்து இதை அடிமைப்படுத்துச்சு, அவங்க இந்த தாண்டி கதைகள் எழுதுறாங்க. அது வேற வேற திசையில இப்படி பண்ணணும். அதான் மகாபாரத போற அதை காமிச்சு அதுல அந்த கண்ணன் நிலையை காட்டி குருட்சேத்திர போரா காட்டி உள் உணர்வுகள் எப்படி போகணும்னு அதுல அது ஒரு பிரிவு மூலப்பிரிவுங்கிறது. அதனால அது மூலப்பிரிவு வந்து இந்த உடலுக்குள்ள நான் முந்தி சேர்த்து கொண்ட நிலைகள் இந்த கண்களால வந்தது ஒவ்வொரு இதுகளும் எப்படி ஜெயிச்சது அப்படிங்கிறது கண்ணன் சங்கநாதன் போல குருட்சேத்திர போறது. அந்த பஞ்ச பாண்டவர்கள் உள்ளுக்கு எல்லாருமே தனக்குள் வந்து எதிரி கிட்ட எப்படி சிக்கி இருக்கிறாங்க தன் சகோதரர்கள், அது சூட்சமத்தில் எப்படி நடக்குது, நமக்குள்ள வந்து பிறருடைய எண்ணங்களால் நம்ம பார்க்குற எதிரிகள் எப்படி, பிறர் பேசக்கூடிய எண்ணங்களை நம்மளை எப்படி சிக்கியிருக்கிறோம், இந்த உணர்வுகளை எடுத்து இப்ப நாம் பேசிட்டு வரோங்க. அதுதான் நாம் அந்த கதையை எடுத்துக்கிறது இல்லை. அவங்க காலில் சொல்லிட்டு வர போகும்போது மேலெழுந்த வாரியாக தான் மகாபாரத போரை இப்படி சொல்லி மகாபாரத நிறைய உணர்வு நிலைகளை வச்சு குருட்சேத்திர போருக்குள்ள இந்த உணர்வு தன்மை பஞ்சபாண்டவன் ஒவ்வொன்றையும் சூறு மற்றவர்கள் ஏமாற்றப்பட்ட நிலைகள் வரப்படும் போகும்போது எப்படி நமக்குள் பிறரை ஏமாத்த நினைக்கிறோம், நமக்குள் ஏமாத்துற உணர்வு எப்படி வருது, ஏமாத்துறவனை பார்த்து அதை பதிவு ஏமாத்துறான்னு சொல்லிருப்போம், இந்த ஏமாத்துற உணர்வு நமக்குள் வந்து எப்படி வளருது, இதை காட்டுறதுக்காண்டிதான் அந்த குருட்சேத்திர போர்.
அது கதைன்னு சொல்லி அதை மரம் எல்லாம் சொல்லி
மனித உடலுக்குள் இந்த உணர்வுகள் எப்படி பாயுது அப்படிங்கிறதுக்காக வேண்டி எண்ணங்கள், ஆசைகள், உணர்வுகளை தான் அந்த ஒருத்திக்கு நான் 5 கணமுன்னு சொல்லி போட்டு சக்தி ஒண்ணு, புறநறி அஞ்சு, இதை வச்சு எடுக்க போகும்போது ஒரு சாராருக்கு 5 பேர் என்றும் பலருக்கு நூற்றுக்கணக்கான நிலைகள் பாண்டவர்களுக்கு இவங்களுக்கு கௌரவர்கள், கௌரவர்னு அந்த இந்த எண்ணங்கள் வந்து கௌரவர்கள், இது பாண்டவர்கள்ங்கிறது 5 பேர். எது இது கௌரவம் நம்முடைய எண்ணங்களை வச்சு இது பண்ணுறது. இந்த உணர்வுக்கு இதுக்கு வந்து 5 புலனறிவுக்கு இதுக்கு என்ன நிலை வந்தது. அந்த 5 புலனறிவுல தைரியம் அது இது இது எல்லாம் இருக்கு. இதை சொல்ல போகும்போது ஒவ்வொரு மன வலிமையில வச்சு இது பண்ண போகும்போது புலனறிவு எப்படி காட்டுது, இது உயிர் மையமாக இருந்து எப்படி காட்டுது அப்படிங்கிறதுக்காண்டி அந்த இதை சித்தரிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம விரிவாக்கம் கொண்டு வந்து இது பண்றது. அது பதில் இப்ப இந்த இதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சிருப்பா, அதை சொன்னோம்னு யார் அடிச்சுட்டு போறாங்க?
அதாவது நம் உடலுக்குள்ள கௌரவருக்கும் பஞ்சபாண்டவருக்கும் சண்டை நடக்கும். நான் வந்து துருவ நட்சத்திரத்திலிருந்து அதாவது சூரியனிலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் வெப்பம், காந்தம், விஷம். ஆக எந்த உணர்வை நுகர்றோமோ அந்த உணர்வின் சத்து இங்கே வந்திருக்கும். காந்தம் இழுத்து தனக்குள் வச்சிருக்கும். இந்த விஷமான உணர்வு அந்த சத்தின் உணர்வை வெளிப்படுத்தும். அந்த உணர்வின் ஞானமாக வரும். நம்ம உடல்ல நாம ஒரு ஆசையை எடுத்து வச்சிருக்கோம். ஆக நாம் இதை நுகர்ந்த உணர்வு கண்ணை அனுப்பிச்சு இது கவருது, கவர்ந்த ஆன்மாவை மாற்று. கண்ணனின் சகோதரி யாரு? துரோபதர். யாரு சகோதரி? ஆகவே இந்த புலனறிவு 5 என்ற நிலையில் வரப்போகும்போது பஞ்சபாண்டவர். ஆக அந்த வேதனை என்ற உணர்வு என்பது அர்ஜுனன். எந்த வேதனை உணர்வு சுவாசித்த உடனே அந்த உணர்ச்சியின் இயக்கமாக இயக்கம். அந்த உணர்வுகள் என்ன செய்யுது? அந்த உணர்வு நகுலன், அதை இயக்கத்தின் தன்மை வரும். அதன்படி உணர்வின் இயக்கத்தை நம்ம உடல் உள்ள நிலையில் மாற்றப்படும் போது சகாதேவன். அப்ப அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து அதை இடையும் தன்மை வரும். அப்ப அந்த வேதனை என்ற உணர்வு என்பது வலு பீமன் என்ற நிலை வந்தாலும் உங்கள் உடலுக்குள் இருக்கக்கூடிய உணர்வுக்கும் இங்கே கண்ணால் பார்த்து உயிரிலே படும்போது குருட்சேத்திர போர். அப்ப உங்களுக்குள்ள ஒரு கௌரவமான எண்ணத்தில் இவன் நல்லவனா இருக்குன்னு நினைக்கிறோம். உள்ளுக்கு போறவன் இந்த வேதனையான உறுப்பு இதுக்கு ஆகாத சொன்ன உடனே உள்ளுக்க கௌரவ போர் வரும். இப்போ நீங்க பையன் மேல பிரியமா இருக்கிறீங்க, அவனுடைய வேதனையான உணர்வு வரப்போகும்போது அர்ஜுன் அது குறி வச்சு தாக்கு உங்க உடல். அப்போ உடலுக்குள்ள போனவன் அவனை நினைக்கும் போதெல்லாம் மகாபாரத போர் இப்படி பண்றானே கலக்கம் எந்த உணர்வு இருக்கும். இப்ப மகாபாரத போறீங்க வந்துடும். அப்ப என்ன செய்ய, இதன் உணர்வு அவன் செய்த உணர்வு உங்களுக்குள் வேதனையாகும். இந்த வேதனையான உணர்வு என்ன செய்யுது? எப்படி யாரால் வேதனைப்பட்டதோ யாரால் வேதனைப்படுத்தீங்களோ இது மகாபாரத போராகி ஆக கண்ணன் காட்டிய வழியை அங்க உடல்ல அது உருவாயிடும், நாம் அதுவாயிடும். அந்த கோபக்காரன் ஆகி நமக்குள் இரத்த கொதிப்பாகி பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்த பிற்பாடு கடைசியில் பையன் மேலே நினைப்பா வருவான். அவனை காக்கணும் நல்லவனாக்கணும்னு நினைச்சோம். இந்த உடலை விட்டு வந்த பிற்பாடு பையன் உடல்ல வந்து முதல்ல கொஞ்சோண்டு சேட்டை பண்ணியிருப்பான். நாம் அவனுக்குள்ள போய் இதே உணர்ச்சியை தூண்டி இந்த நாலா பக்கம் உதவாங்க. நான் சம்பாதிச்ச காசையும் பார்க்க மாட்டேன், பாதுகாப்பானா முடியாது. ஆகவே நம்ம உடல்ல நடக்கும் நிகழ்ச்சிகள் எப்படி நடக்குது அதுதான் கொண்டாடுறோம்.